வணக்கங்க. வாங்க நம்மளைக்கு சிகப்பு கவுனி அரிசியில் களியும் அதுக்கு தோதா கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பும் செய்ய போகிறோம். இந்த ரைஸ்க்கு இன்னொரு பேர் மாப்பிள்ளை சம்பா. உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த அரிசி வச்சு சூப்பரான ஒரு டிஷ். வாங்க இப்போ களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். களி கிண்டுறதுக்கு மண் சட்டி உபயோகப்படுத்த போகிறோங்க. தண்ணி வச்சுருக்கேங்க. உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. சிகப்பு கவுனி அரிசி பயன்படுத்தணும்னா முதல் நாளே ஊறப்படணுங்க. இப்போ தண்ணி கொதிக்கிடுங்க. இந்த அரிசி கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் ஊறி இருக்குங்க. இதை பொடி பண்ணியிருக்குங்க. இந்த பொடியை இப்போ சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நைஸாக பொடி பண்ணக்கூடாதுங்க. கிட்டத்தட்ட ரவை பதத்துக்கு இருக்கணுங்க. சிகப்பு கவுனி என்ற மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. இப்போ பொடிகளை சேர்த்துட்டேன். நல்லா கிண்டி விடலாம். இந்த களி ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அதே நேரம் சத்தாகவும் இருக்குங்க. நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. நல்லா கிண்டி விடலாம். இந்த அரிசியால் நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட் ஏராளங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ மூடி வைக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கத்திரிக்காய் முருங்கை காரக்குழம்பு. இதில் நீங்கள் கருவாடு போட்டு வைக்கலாம். இல்லை இந்த களிக்கு மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இனிப்பு பிரியராக இருந்தால் கேழ்வரகு களி சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி நல்லெண்ணெய் விட்டு வெல்லம் போட்டு சாப்பிட்லாங்க. நீங்கள் எந்த முறையிலும் இந்த களி எடுத்துக்கிட்டாலும் இது நமக்கு ஆரோக்கியமானது. நீங்கள் அரிசி நல்லா ஊற வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த களி நல்லா சாப்பிட்ட மெத்துன்னு வருங்க. இது அரிசியாக இருக்கனால தண்ணி தேவையான அளவுக்கு இருந்தால் போதுங்க. நல்லா வெந்து வந்துடுங்க. ரொம்ப நேரம் கிண்டிட அவசியம் இல்லைங்க. மூடி வச்சா போதுங்க. களி அடிப்பிடிக்காமல் அப்பப்போ கிண்டி விடணுங்க. இப்போது பக்கத்துலேயே கடாய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொரியட்டுங்க. இந்த களிக்கு இந்த குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் முருங்கை காரக்குழம்பு ரொம்ப tasty இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு மூணு இல்லை நாலு சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சாறுங்க. நல்லா கீரி சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சிகப்பரிசி ஈஸியாக ஜீரணமாக மாட்டுதுன்னு நிறைய பேர் சாப்பிட மாட்டுறாங்க. ஆனால் இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இப்படி சாப்பிடும்போது ஈஸியாக ஜீரணமாகுதுங்க. அதே நேரம் நல்ல டேஸ்டியாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி களி செஞ்சு இந்த காம்பினேஷனில் வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த களியை தண்ணியில் போட்டு வச்சு மறுநாள் மோர் ஊற்றி கூழ் மாதிரி குடிக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த களிக்கு நல்ல காரசாரமாக ஒரு குழம்பு வைங்க. இப்போது மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துவிடுங்க. நான் இதில் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேங்க. இதுலேயே மொச்சை போட்டு வைக்கலாங்க. காயை நல்லா வதக்கிட்டாங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறியில் மசால் வாசனை போயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் இயல்பாக வந்து சீக்கிரம் வந்துருங்க, சட்டுன்னு ரெடியாயிருங்க. ஆனால் முருங்கைக்காய் லேட் ஆகுங்க. அதனால் ஒரு மூடி போட்டு வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். காய்கறி நல்லா வெந்துருச்சுங்க. முருங்கைக்காய் வெந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட முக்கால் பதம் வந்திருக்குங்க. முருங்கைக்காய் போட்டு வைக்கும்போது முதல்ல புளி ஊற்றிடாதீங்க. ஓரளவு காய் வெந்த பிறகு புளி ஊற்றிக்கலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற புளியை இப்போ சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். புளி சேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. இதே குழம்ப மதியத்துக்கு நைட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்க. நல்லா கலந்து விடலாம். இந்த திக்னஸ் இருக்கணுங்க. இதை இப்படியே சாப்பிட்லாங்க. தேவைப்பட்டால் காரமாக இருந்தால் கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்குங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாலை மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடலாம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே பாராட்டுவாங்க. இப்போ மூடி வைக்கலாம். பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. குழம்பு நல்ல மணமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்குங்க. இந்த குழம்புல தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. உப்பு காரம் சரியாக இருக்குன்னு செக் பண்ணலாம். சரியாக இருக்குங்க, கரெக்டாக இருக்குங்க. மணக்கு மணக்கு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. நல்ல வாசனையாக சூப்பராக டேஸ்ட்டாக கத்திரிக்காய் முருங்கை காரக்குழம்பு இப்போ ரெடியாக இருக்குங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பான்ட்டு சொல்கிற சிகப்பு கவுனி அரிசியில் களி செஞ்சுருக்கோம், அதுவும் ரெடியாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.